குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னக்காளிபாளையம் பகுதியில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக குப்பைகளை கொண்டு வந்து இப்பகுதியில் கொட்டி அப்புறப்படுத்தி அதற்கான கட்டமைப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கையை எடுத்து வருவதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இப்பகுதி பொதுமக்கள் சுமார் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்டோர் ஐந்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து கால்நடைகளுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் இப்பகுதியில் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி நடைபெறும் போராட்டத்தில் அனைத்து கட்சி பொதுமக்கள், விவசாய சங்கங்கள் என பல தரப்பினரும் ஒன்றிணைந்து ஈடுபட்டு வரும் நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரான முஜிப் ரகுமான் என்பவர் பேசும்போது, ஆட்சி மாற்றம் இவ்வாறெல்லாம் நடந்து கொண்டால் நடைபெறும் என்றும் கூட்டணி கட்சியை கண்டிக்கும் நிலை தற்போது திருப்பூர் மாவட்டத்தில் நிலவுவதை சுட்டிக்காட்டி அவர் பேசியது தற்போது வைரலாகி வருகிறது.
இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு, திருப்பூர் மாநகர மேயருக்கு வந்து நாங்க முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். ஏன்னா எங்களையெல்லாம் ஒன்றிணைய வச்ச மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி. தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணியில மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கம் வகித்துக் கொண்டுள்ளோம். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாபநாச தொகுதியிலும் மணப்பாறையிலும் இன்று சட்டமன்றத்தில் இருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்களை கூட்டணி கட்சியின் சார்பாக நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஏன்னா பக்கத்து வேற யாராச்சும் கட்சிக்காரங்க கேட்டாங்கன்னா எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்துருவீங்க. நாங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி பொறுப்பாளர்களை கேட்கிறோம். இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக அமைய வேண்டும் என்றுதான் ஒட்டுமொத்த மக்களும் உங்களுக்காக வாக்களித்துள்ளோம். ஆனால் இன்று நீங்கள் இடுவாய் பஞ்சாயத்தில் மக்களுக்கான ஒரு அரசாங்கமாக செயல்படாமல், ஒரு மாவட்ட நிர்வாகமாக செயல்படாமல் இன்று ஒட்டுமொத்த மூன்று பஞ்சாயத்து மக்களையும் நீங்கள் ஒன்றிணைய வச்சிருக்கிறீர்கள். நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்கின்றோம். இதே மங்களம் காவல்துறை இருக்கும் போது பல்லட லிமிட்ல இருந்துச்சு, ஒரு இடத்துல கூட லத்தி சார்ஜ் பண்ணல. ஆனா சிட்டிக்கு இந்த காவல்துறை மாற்றம் செய்ததுக்கு பின்பு இந்த பக்கத்தில் இருக்கிற அறுபத்தி மூணு வேலம்பாளையம் அருகாமையில் போன மாதம் வந்து குப்பையை கொட்டதுக்கு காவல்துறை லத்தி சார்ஜ் செஞ்சாங்க. அன்றே நாங்கள் அனைத்து அரசியல் கட்சிகளும் நாங்கள் ஒன்றிணைந்தோம். காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை நாங்கள் கொடுக்கின்றோம். ஏதோ இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் பொதுமக்கள் ஏதோ தர்ணாவில போட்டிருக்காங்க, எல்லாம் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்கன்னு தயவு செய்து நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இன்னும் ஆறு மாத காலத்தில் சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகிறது. மக்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இன்று காவல்துறை நமது சொந்த இடத்தில் ஒரு தர்ணா அமைப்பதற்கு காவல்துறை நாங்க எதுக்கு அனுமதி கேட்கணும்னு கேட்கிறோம். இன்னைக்கு ஹைகோர்ட்டுடைய ஆர்டர் என்னமா, சொந்த இடத்துல கொடிக்கம்பம் போடுறதுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் சொல்லிக்கிறா, அது அவனுடைய உரிமைன்னு சொல்லி இருக்குது. எங்களுடைய மண்ணை காப்பாத்துறதுக்கு இந்த இடத்துல எங்களுடைய சகோதரிகள் ஆண்களும் பெண்களும் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உங்கள்கிட்ட நாங்க அனுமதி கேட்கிறோம். அந்த அனுமதிக்கு எங்களுடைய போராட்ட குழு பொறுப்பாளர்களை நைட்டு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உட்கார வச்சிருக்கிறீங்க. நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றோம். இந்த போராட்டம் இரண்டு மணி வரை நீங்க அவங்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்காங்க. மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன், உங்களுக்கு சரியாக பன்னெண்டு மணி வரை நாங்கள் கால அவகாசம் கொடுக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதை தலையிட்டு இதற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் பல்லட பகுதியில் மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்டம் முழுவதும் தம்பிக்க வச்சு போடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு வழங்கிய போராட்ட குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.